பார்ட் டூ டெவலப்மெண்ட்ன்றது தான் இப்போ நம்ம மிக முக்கியமான விஷயம் சார். பார்ட் டூ எங்க அப்படின்னா இது வந்து திருச்சி திண்டுக்கல் ரோடு சார். இது பஸ் ஸ்டாண்டு, சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து திருச்சி திண்டுக்கல் ரோடு, இது மதுரை ரோடு. இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த இடம் தான் பாத்தீங்கன்னா பார்ட் டூ குரோத் காரிடார் ஆகும். எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த அஞ்சுல இருந்து பத்து வருஷத்துக்கு இந்த இடம் டெவலப் ஆனதுக்கு அப்புறம் தான் வெளியிலேயே வரும். பதினஞ்சு கிலோமீட்டர், பதினேழு கிலோமீட்டர் எல்லாமே எல்லா ரோட்லையும், Thanjavur road, Pudukkottai road, Madurai road, Madurai road எல்லாத்துலயுமே பதிமூணு பதினஞ்சு கிலோமீட்டர்ல ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்ன இருக்கு அப்படின்னா நல்லா கவனிச்சீங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் இது சம்திங் இருக்கு இன்னைக்கு எல்லா ரோட்லையும். ஆனா திண்டுக்கல் ரோடு இருக்கு பாருங்க, இதுதான் இதுதான் பார்ட் டூ டெவலப்மெண்ட் ஏரியா. இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் இருக்கு. கரெக்டா ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான், வெறும் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ். மற்ற இடத்துல பதினஞ்சு கிலோமீட்டர்ல நீங்க நீங்க ஒரு கொடுத்த இடத்த கொடுத்து வாங்குற இடத்துல நம்ம இதுல ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ல இந்த ரேட் அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். இதுதான் இன்னைக்கு டெவலப் ஆகிட்டே இருக்கு இந்த ரோடு. நெக்ஸ்ட் நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த இதான் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு. இந்த இடம் தான் இன்னைக்கு எக்ஸிஸ்டிங் டெவலப்டு சிட்டி. சிட்டி எல்லாமே இந்த சைடுல தான் இருக்கு, ரைட்டுங்களா? ஓகே. இப்ப மதுரை ரோட்ல இதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் தான், இதே அவுட்டர் தான், பஞ்சப்பூர்ன்றது அவுட்டர் தான். புதுசா உருவாயிருக்கே தவிர இன்னும் மக்களோட மூவ்மெண்ட், பீப்புள் மூவ்மெண்ட், மக்களோட டென்சிட்டி அங்க இல்ல, ரைட்டுங்களா? மக்களோட டென்சிட்டி அங்க இல்ல. அங்கங்க நம்மளோட திண்டுக்கல் ரோடுக்கு இப்போ மதுரை ரோட்ல இருந்து ரொம்ப பக்கத்துல அருகில இருக்கக்கூடிய வெரி ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் நேஷனல் ஹைவே எது அப்படின்னா எதுங்க? எது சார்?
திருச்சி திண்டுக்கல்
எது சார்? திருச்சி திண்டுக்கல்.
திண்டுக்கல்.
ஆனா புதுக்கோட்டை ரோடுல பத்து கிலோமீட்டர், அங்கேயே பயங்கர டெவலப்மெண்ட். திருச்சி திண்டுக்கல் ரோடு மட்டும்தான் மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. சோ இது ஈஸியா என்ன ஆகும்? மெர்ஜ் ஆகும். நல்லா கவனிச்சீங்க சார், எது ஷார்ட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கோ அதுதான் சார். இதுல ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் இன்னைக்கு எம்டியா பிரைவேட்ல இருக்கு. பிரைவேட்ல இருந்தாவே என்ன ஆகும்? அங்கதான் லேஅவுட் போட முடியும். கவர்மெண்ட்ல இருந்தா என்ன ஆகும்? லேஅவுட் போட முடியாது, ரைட்டா? இது பல்க் லேண்ட். அப்ப இந்த சைடுல வராது. இன்னொரு விஷயம், இங்க எல்லாம் ஒரு ஏக்கர் எவ்வளவு சொல்றீங்க? ஒரு பிளாட் எவ்வளவுங்க? ஒரு கோடி ரூபாய். ஸ்கொயர் ஃபீட் எட்டாயிரம் கணக்கு பண்ணி பாருங்க, தொண்ணூத்தாறு லட்சம் வருதா? சாதாரண மக்கள் யாராவது தொண்ணூத்தாறு லட்சம் கொடுத்து அங்க போய் மக்கள் இருக்க முடியுமா? யார் இருப்பா சார்? நீங்க பாருங்க, இந்த கோதையார முடிச்சிட்டாங்க. இந்த ஆறை நேரா குடமுருட்டி எப்படி போகுது? இங்க இருந்து தீரநகர், தீரநகர், தீரநகர்ல இருந்து சார் செந்தில் சார், தீரநகருக்கு அப்புறம் எங்க போகுது? அவன் என்ன சொல்றான், கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா,
இணைப்பு சாலை.
எங்க போகுதோ அதை பக்கத்துல வாங்கி வச்சிருக்கேன், கண்டிப்பா டெவலப் ஆகும். நான் திரும்ப சொல்றேன், ஒரு ரிங் ரோடு வந்துருச்சுன்னா அதோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும்? மாஸ், பயங்கர டெவலப்மெண்ட். ரோடும் இன்னும் வரல, ரிங் ரோடும் வரல, ரெண்டும் வந்தாலுமே மிகப்பெரியது. அது மட்டும் இல்லாம இந்த பிராட்டியூர்ல இருந்து இந்த ரிங் ரோடு ஒரு ரோடு வருது, அது அறுபது அடி ப்ரொபோசல் ரோடு. அந்த அறுபது அடி ப்ரொபோசல் ரோடு நம்ம இடத்துல இருந்து PARK VIEW GARDEN இடத்துல இருந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது மீட்டர்ல தான் பாத்தீங்கன்னா அந்த ரிங் ரோடு பாத்தீங்கன்னா அந்த ரிங் ரோடு பாத்தீங்கன்னா வருது. ஸோ அப்ப நம்மளால நெக்ஸ்ட் அப்ப எப்படி வரும்? ஓகேங்களா? இப்ப நல்லா கவனிச்சீங்க, நம்ம இடம் இங்க இருக்குது, மெயின்ல இருந்து அறுநூறு மீட்டர் தூரத்துல இருக்கு. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வரணும்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் இந்த இதுல நம்ம வந்துடலாம். ஸோ அப்போ டூ கிலோமீட்டர்ஸ்ல ரேட்டு கம்மியா இருக்கிறது இந்த இடம் தான். அப்ப என்ன ஆகும், இந்த திண்டுக்கல் ரோடு தான் பாத்தீங்கன்னா ரெசிடென்சியல். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுங்க. பாத்தீங்கன்னா நம்மளோட எலெக்ஷன் முடிஞ்சு நம்மளோட இது ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதுல போட் ஹவுஸ், நெக்ஸ்ட் போட் ஹவுஸ் பக்கத்துல நம்மளோட லேஅவுட் இருக்குது. இதை பாருங்க, பிராட்டியூர்ல ஒரு டூ தௌசண்ட் ஹிந்து பேப்பர்ல எல்லாம் நான் சொல்றது எதுவுமே நானா சொல்லலைங்க, எவிடன்ஸ் ப்ரூஃபா சொல்றேன். வித்தவுட் எவிடன்ஸ் நான் எதையுமே இது வரைக்கும் நான் சொல்லவே இல்லை. எல்லாமே நீ செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதுதான் போட் ஹவுஸ். இப்ப நம்மளோட இடம் பாத்தீங்கன்னா இங்க இருக்குது, ரெண்டு மூணு ரோடு இருக்குது நம்மளுக்கு. கொத்தமங்கலம் வழியா போகலாம், பெட்ரோல் பங்க் முன்னாடி போகலாம். இந்த ரோட இன்னும் ஒரு இந்த முன்னாடி போகலாம். இந்த ரோட இன்னும் ஒரு டூ மந்த்ஸ்ல தார் ரோடா நம்ம வந்து பண்றோம். ஒரு மூணு நாலு லேஅவுட் இருக்குது, ஓல்டு லேஅவுட் ரோடு இது தார் ரோடா நம்ம கொண்டு வந்துருவோம். இதுதான் இந்த லிங்க் ரோடுன்னு சொல்லி இந்த என்ட்ரி ஆகுது, ஆர்டிஓ ஆஃபீஸ்ல இருந்து என்ட்ரி ஆகும். இந்த ரோடு தான், இந்த கரையை தான் மூணு கோடி ரூபாய் செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. இப்போ இது முடிஞ்சோடனே ரோடா கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த பார்ட்ல கூடிய இது எல்லாமே லேஅவுட்டா டெவலப் ஆகும். இந்த அறுபது அடி ப்ரொபோசல் ரோடு இங்க இருந்து நம்மளால பார்த்தா ஈஸியா போக முடியும். இந்த கார் பார்க்கிங் நிப்பாட்டி எக்ஸிட் ஆகுறது எல்லாம் நம்ம இடத்தோட தான் வரும். ஸோ அப்ப நம்ம இடத்துல இருக்கக்கூடிய இடம் எல்லாமே கமர்ஷியலா சக்சஸ் ஆகும். வந்துச்சுன்னா ஓகே. நெக்ஸ்ட் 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 இப்போ இப்போ இது நம்மளால கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பிளாட். நெக்ஸ்ட் இதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது two thousand five hundred, second ரோல இருக்கக்கூடிய டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இது நம்மளுடைய எம்ஆர்பி. இதுல நம்மளுக்கு ரெட்ல இருக்கக்கூடிய இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ ஓகேங்களா? போட் ஹவுஸ், நம்ம இடத்துக்கு பின்னாடி கிரிக்கெட் ஸ்டேடியம், இங்க ரிசார்ட்டு, இங்க ஃபேமிலி தாபா, இது எல்லாமே நம்மளுக்கு வரப்போகுது. இது எல்லாமே வரப்போகுது. வரப்போது ரேட் அப்படின்றது கண்டிப்பா பீக் ஆகும். இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம அது மட்டும் இல்லாம நம்மளோட இடத்துல ஒரு ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸுக்கு பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு பட்ஜெட் வில்லாவே நம்ம கொடுக்குறோம். அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு கார்பரேஷன் ஏரியாவில் ஒரு நாற்பது நாற்பது லட்சத்துக்கு வீடு வேணும் அப்படின்னா கண்டிப்பா என்ன ஆகுங்க, கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். இடமே நாற்பது லட்சம் வந்துடும். நம்ம ஒரு ஃபார்ட்டி வீடு மூணாம் நம்பர்ல ஒரு வீடு ஒரு கஸ்டமர் கட்டிட்டு இருக்காங்க.
ஓகேங்களா? பேஸ்மெண்ட் வரைக்கும் வந்துருச்சு. இப்போ நம்ம ரிசார்ட்ஸு, சர்வீஸு, வில்லாஸ் எல்லாமே நம்ம கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? இப்போ இப்போ நம்ம பக்கத்தில் ரிசார்ட்ஸு, சர்வீஸு, வில்லாஸ் எல்லாமே நம்ம கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? இப்போ இது வந்து போட் ஹவுஸ் பக்கத்தில் இருக்கிறதுனால ரிசார்ட் வில்லாஸ் வந்து ரொம்ப இது. ஏன்னா நேச்சுரலாக இருக்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்கக்கூடிய வாட்டர் பாடி இடத்துல ஒரு ரிசார்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அங்கே தான் கட்டுவோம் இல்லையா? ரிசார்ட்ஸ் அங்கே தான் கட்டுவோம். ரிசார்ட்ன்றது என்னங்க, அந்த மாதிரி இடத்துல தானே ரிசார்ட் அப்படின்னா நமக்கான அது ஏர்லி இன்கமாகவும் வரும். கிட்டத்தட்ட தேர்ட்டி தௌசண்ட் நம்ம இதில் சம்பாதிக்கலாம். யாராவது கட்டி விட்டாங்கன்னா சம்பாதிக்கலாம். நெக்ஸ்ட், இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட் ஒன்ல அடுத்து நெக்ஸ்ட் பண்ணுவோம். பார்ட் ஒன்ல நம்மளுக்கு டென் டைம்ஸ் ஆயிருக்கு. பார்ட் டூ க்ரோத் நம்ம இடத்துல நம்ம ஏரியா தான் வருது இல்லையா? ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர்ல நம்ம ஏரியா வருது. ஸோ அங்க நம்மளுக்கு இன்வெஸ்ட் பண்ணா நமக்கும் ஒரு ஃபைவ்லேருந்து டென் டைம்ஸ்ன்றது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஒரு ஃபைவ் இயர்ஸ் எடுத்துக்கோங்க, கண்டிப்பா அங்க ஃபைவ் டைம்ஸ்ன்றது கேரண்டி நம்மளால பண்ணலாம்.